வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். இன்னைக்கு ஒரு வேற விதமான விஷயத்தை பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் தோல்வி வந்துட்டே இருக்கும், ஏமாற்றம் வந்துட்டே இருக்கும். சொல்கிறது சுலபம், சமாளித்து வெளியில் வாங்க அப்படின்னு சொல்கிறது அதை விட சுலபம். அதுக்குள்ளே புகுந்து புறப்படும் பொழுது தான் அதனுடைய பிரச்சனை என்னன்னே நமக்கு புரிய போகுது. ஒரு விவசாயி இருக்கார், நிறைய நிலம் இருக்குது, வயல்காடு, பக்கத்தில் வயல்கள் எல்லாம் இருக்குது. அவருக்கு தெரிந்த நண்பர்கள் எல்லாருமே விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ ரொம்ப நாளாக அவர்கிட்ட வளர்ந்து வரக்கூடிய ஒரு கழுதை, அது அதனுடைய அங்கே இருக்கக்கூடிய அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துல விழுந்துருது. கிணத்துல தண்ணி எதுவும் இல்லை. விழுந்த கழுதை கால் உடஞ்சிருக்கு, கை அதுக்கு முன்னங்கால் எல்லாம் உடஞ்சிருக்கு. ஒரே கத்து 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 கத்துன்னு கத்துது. சாதாரணமாக கத்துனாலே தாங்க முடியாது, கை கால் வலியோட கத்துனா தாங்கவே முடியாது. ஓடி வந்து விவசாயி பார்க்குறாரு. பார்த்தா அது கீழே அப்படியே படுத்துட்ருக்கு. அண்ணாந்து பார்த்து ஏற முடியாத அவ்வளோ ஆழமான அந்த கிணத்தினுடைய மதில் சுவரை தாண்டி அதனுடைய கத்தல் கேட்குது. பக்கத்து வீட்டுக்காரங்க அடுத்த வீட்டுக்காரங்க எல்லாரும் ஓடி வந்துடுறாங்க. எல்லாரும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இப்போ என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. ரொம்ப வயசான ஒரு விலங்கு அது, அதனால் இனிமேல் மூட்டை தூக்க முடியுமான்னு தெரியாது, கூட வந்து நிற்க முடியுமான்னு தெரியாது, அதனால் ஏதாவது பயன் இருக்கான்னு தெரியாது. சரி, அது ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. கிணத்தை பார்க்குறாங்க. கிணறு ரொம்ப ஆழமாச்சு, இனி தண்ணியே இல்லை. இந்த வத்தி போன வறண்டு போன வெறும் பாறாங்கல்லாக இருக்கிற கிணத்துல மறுபடியும் தண்ணி வருங்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக இல்லை. ஒரு நாலஞ்சு வருஷம் ஆச்சு, மழை வந்தாலும் தண்ணி ஒன்று நிற்கிற மாதிரி தெரியல. இதை தூர்வாரி இதை சரி பண்ணுறதுக்கு அது ஒரு பெரிய செலவாகும். யோசிச்சு பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பேசாமல் கிணத்தை மூடிடலாம், எப்படியும் இந்த விலங்கும் வெளியில் வர முடியாது, இறந்து போயிட போது, நாம கிணத்தை மூடிடலாம். இந்த முடிவெடுத்த அடுத்த நிமிஷமே பக்கத்தில் இருக்கக்கூடிய அவருடைய நண்பர்களான மற்ற விவசாயிகள் எல்லாரும் ஒன்றா சேர்றாங்க. மண்ணை அள்ளி அள்ளி இப்போ போட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ள மண்ணை அள்ளி அள்ளி போடும்போது அவங்களுடைய எண்ணம் என்ன அப்படின்னா, இந்த விலங்கும் சேர்ந்து இறந்து போயிட போது அதையும் சேர்த்து புதைச்சிட போகிறோம், அவ்வளோவே தான், கிணத்தை மூடின மாதிரியும் ஆகும், எல்லாம் ஒரே நேரத்தில் எல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு. கொஞ்சம் குரூரமானதாக தான் உங்களுக்கும் எனக்கும் தோணும். சொல்லப்போனால் உண்மையாக அது புரிஞ்சிருந்தா அந்த வயோதிகமான அந்த கிழவு அந்த அந்த மிருகத்துக்கு கூட அதே தான் தோணியிருக்கணும். கொஞ்ச நேரம் கழித்து இவங்க எட்டி கூட பார்க்கல, மண்ணை அள்ளி அள்ளி போட்டுகிட்டே இருக்காங்க, அள்ளி போட்டுகிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் பார்த்தா இந்த கழுதை கத்துறது கம்மியாயிடுச்சு. எட்டி பார்க்குறாங்க, இப்போ கொஞ்சம் சந்தோஷமாக கத்துது. என்னடா அதுன்னு பார்த்தா ஒவ்வொரு கூட மண் அது மேலே விழும்போதும் பெரிய ஆவேசத்தோட சிலுத்துக்கிட்டு ஒரு துளி கூட மண் உடம்புல ஒட்டாத மாதிரி சிலுத்து அத்தனை மண்ணையும் கீழே தள்ளிட்டு அதை ஒரு படியா மாத்தி அந்த ஒரு கூட மண்ணு மேலே ஏறி நிற்குது. கொஞ்ச நேரம் ஆக ஆக இவங்க எந்த விலங்கு வெளியில வராது, எந்த விலங்கால எந்த விலங்கு காப்பாற்ற முடியாதுன்னு நினைச்சாங்களோ அந்த விலங்கு பயங்கரமான உறுதியோட கொட்டப்படக்கூடிய ஒவ்வொரு கூட மணலையும் ஏதோ தன்னுடைய பெரிய படி மாதிரி நினைச்சிட்டு மேலே விழுந்த மணலை தள்ளி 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 ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா மேலே வந்து கொஞ்ச நேரம் ஆகி தாவர அளவுக்கு வந்த அடுத்த நிமிஷம் இவங்கெல்லாம் எதிர்பார்க்காத மாதிரி அந்த உடஞ்ச காலோட தாவி துள்ளி இறங்கி நிதானமாக நடந்து போயிடுச்சு. கதையில நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், அன்றாடம் போகிறவங்கிறவங்க எல்லாரும், நம்மக்கிட்ட நட்பு இல்லாதவங்க எல்லாரும், நம்மக்கிட்ட அன்பு இல்லாதவங்க எல்லாரும், நம்மக்கிட்ட அக்கறை இல்லாதவங்க எல்லாரும் திரும்பி ஒரு வார்த்தை ஆஹா நீ நல்லா பண்றேன்னு சொல்ல போறதில்ல. ஆனால் ஒன்று மறக்காம சொல்லுவாங்க, என்ன தெரியுமா? அவங்க அவங்க கையில் இருக்கிற கூடையில அள்ளி அவங்க அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நீ உருப்பட மாட்ட, நீ தோத்து போயிடுவ, இது சரியா வராது, உன்னை காப்பாற்ற வேண்டாம் அப்படின்னு அவதூறுகளை கூட கூடையா தலையில கொட்டிட்டே இருப்பாங்க. எந்த அறிவுமே இல்லாத ஒரு விலங்குன்னு நீங்களும் நானும் நினைச்சு கழிச்சு விட்ட அந்த கழுதைக்கு கூட தன்னை காப்பாத்திக்கணும் அப்படின்னா தலையில விழக்கூடிய மண்ணை சிலிர்த்துட்டு கீழே தள்ளிட்டு அதை ஒன்னொன்னையும் ஒவ்வொரு கூடையும் ஒரு படியா நினைச்சு ஏறி மேலே வர முடியும் அப்படின்னா ஆறறிவும் படிப்பும் பக்குவமும் பல பேருடைய உதவியும் பல பேருடைய அன்பும் நம்மக்கிட்ட எப்பொழுதுமே இருக்கும்போது நாம் மட்டும் ஏன் யாராவது ஏதாவது சொன்னால் எல்லாத்தையும் மறந்து மனசு சுருண்டு போய் சுணங்கி போய் இனி வரமாட்டோம் அப்படின்னு நகர்ந்து உட்கார்றது. எனக்கு ஒரு பெண்மணி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்கிட்ட சொன்னாங்க, குடும்பத்துக்காக நான் நிறைய உழைச்சிட்டேன், கணவர் ஒரு ஊரில் இருக்காரு, நான் ஒரு ஊரில், ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தைங்களை காப்பாற்றணுங்கிறதுக்காக அப்படி உழைச்சாச்சு. என் பெண்ணும் அவளுக்கு ரெண்டு குழந்தை, பேத்திகளுக்கு கூட இப்போ கல்யாணம் பண்ணியாச்சு, மகனுக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க, அவங்களும் நல்லா இருக்காங்க. ஆனாலும் யாருமே நன்றியோடு என்னை திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க, யாருமே அம்மா நீ எனக்காக எவ்வளோ பண்ணம்மா அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்ட போது எனக்கு அவங்கள நினச்சி ரொம்ப வருத்தமாக இருந்தது. அவங்கக்கிட்ட நான் ஒன்றே ஒன்று தான் திருப்பி கேட்டேன், எல்லாருக்கும் பண்ணீங்க, ஒரு பல்லாங்குழியை வச்சுக்கிட்டு காயின் போட்டுகிட்டே வரீங்கன்னு வைங்க, என்னுடைய கணவனுக்கு இது, என்னுடைய நாத்தனாருக்கு இது, என்னுடைய கொழுந்தனாருக்கு இது, மச்சினருக்கு இது, என் மகனுக்கு இது, மகளுக்கு இது, மாமியார் மாமனாருக்கு இது, என்னுடைய நண்பனுக்கு இது, என்னுடைய தோழிக்கு இது, பக்கத்து வீட்டுக்கு இது, அடுத்த வீட்டுக்கு இதுன்னு ஒவ்வொருத்தருக்கா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போட்டுகிட்டே வரீங்க. உங்களுக்குன்னு ஒரு குழி பத்திரமா மிச்சம் இருக்கும். அந்த குழி வரும்போது மறக்காமல் ரெண்டு காயின் போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க உடனே கேட்டாங்க, ஐயோ அப்படிலாம் இல்லை மேடம், அது ரொம்ப சுயநலம். அப்போ நான் சிரிச்சுட்டே சொன்னேன், சுயநலம்னு ஒன்று இருக்குது, சுதர்மம்னு ஒன்று இருக்குது. சுயநலம் யாருக்குமே கொடுக்காம தனக்குன்னு வச்சுக்கொள்ளக்கூடியது. ஆனால் சுதர்மம் என்ன தெரியுமா? எல்லாருக்கும் கொடுக்கும்போது மறக்காம தனக்குன்னும் போட்டுக்கிறது. அவங்க கேட்டாங்க, அது எதுக்கு ரெண்டு போட்டுக்கிறீங்க அப்படின்னு. கண்டிப்பாக ரெண்டு போட்டுக்கணும். ஏன் தெரியுமா? அவங்க எல்லாம் அவங்கவுங்களோட தீர்த்துட்டு நம்ம கிட்ட வரும்போது கொடுக்கறதுக்கு ஒன்று இருக்கணும், இன்னொன்று, அவங்கக்கிட்ட நாம் போய் கேட்காம இருக்கணும்னா நம்ம கையில் இன்னொன்று வேணும். சிரிச்சாங்க. அவங்கக்கிட்ட நான் சொன்னது தான், இப்போ நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே வேலை, நல்லா வளர்ந்த ஒரு மகன், நல்லா வளர்ந்த ஒரு பெண், அவங்களுக்கு குழந்தைங்க, அவங்களுக்கு குடும்பம், அவங்க இனி அவங்க வாழ்க்கையை பார்த்துக்குவாங்க. நன்றி, வணக்கம்.